ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதத்தில் வரும் முக்கிய தினங்கள் gk question important. இந்த மாதிரி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக புரியும். இந்திய கடலோர காவல் படை தினம் பிப்ரவரி 1. இந்திய கடலோர காவல் படை தினம் பிப்ரவரி 1. உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4. உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி 4. இந்திய காதலர் தினம், அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், பிப்ரவரி 14. இந்திய உலக காதலர் தினம் வந்து பிப்ரவரி 14. சர்வதேச தாய்மொழி தினம், சர்வதேச தாய்மொழி தினம் வந்து பிப்ரவரி 21. நம்ம இந்த மாதிரி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நினைவுக்கு வரும். டேட் வந்து ஈஸியாக TNPSCயில் பாஸ் ஆகிடலாம். அடுத்து உலக வனவிலங்கு தினம் மார்ச் 3. இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடியதை நம்ம பார்ப்போம். உலக வனவிலங்கு தினம் மார்ச் 3. அடுத்து தேசிய பாதுகாப்பு தினம், தேசிய பாதுகாப்பு தினம் வந்து மார்ச் 4. தேசிய பாதுகாப்பு தினம் வந்து மார்ச் 4. உலக பெண்கள் தினம், உலக பெண்கள் தினம் வந்து மார்ச் 8, மார்ச் 8. அடுத்து உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. அடுத்து வந்து உலக நீர் தினம் மார்ச் 22. உலக நீர் தினம் மார்ச் 22. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வரும். Okay, bye.